விநாயகர் அகவல் படிச்சுட்டு விநாயகருக்கு உண்டான அந்த நூற்றி எட்டு போற்றிகள் வந்து வன்னிமர இலைகளால் அர்ச்சனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய வரத்தை வேண்டியபடியே கொடுத்துருவாரு.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Sankatahara Chaturthi அப்படின்றாலே வந்து துன்பங்கள்ல இருந்து நீக்கி நம்மளை ஒரு நல்வழி காட்டுறதுக்கு உண்டான ஒரு நன்னாளாக தான் வந்து இந்த நாள் வந்து அமைகிறது.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா.
யார் ஒருத்தங்க விநாயகரை தரிசனம் செய்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு சந்திரனுடைய தரிசனமும் கிடைச்சிரும்.
கணபதி.
ஸோ இதை பார்த்த விநாயகர் பெருமானுக்கு வந்து கோபம் வந்துட்டு அவரை வந்து சாபம் விட்டிருக்காரு. குறிப்பிட்டு இந்த நாள் முழுக்க விரதம் இருக்கணும், உணவு உண்ணாம அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓம் கங்கணபதயே நமோ நமः.
பாவங்களுமே சரி, அந்த ஒரு பால் அபிஷேகத்தின் மூலம் வந்து அந்த பாவத்தை நம்மளால போக்கிக் கொள்ள முடியும், குறையும். இந்த பசும்பால் அபிஷேகத்துல ஒரு தூய்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. பூண்டு வெங்காயம் இல்லாம சாப்பிட்டா மிக நல்லது. இந்த நாளன்று சந்திரனை யார் ஒருத்தங்க கும்பிடுறாங்களோ அவங்களுடைய மனோம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த அபிஷேக தேன் வாங்கி ஒரு சொட்டு பருகினாலும் சரி, அதன் வழியாக அந்த நோய்கள் குறைய ஆரம்பிக்கும்.
வினை நீக்கும் பெருமானே விக்னேஸ்வரா.
வெற்றிலை மாலை ரொம்பவே சிறப்பு, வெற்றியை தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் மோனிகா ராஜ்கமல் அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நலமா?
நல்லா இருக்கேன். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும் ஒரு வாரத்தில் ஒரு முக்கிய மாதத்துலையோ வாரத்திலையோ ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாருமே வந்து நோட் பண்ணுவாங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்க.
ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றாலே வந்து துன்பங்கள்லேருந்து நீக்கி நம்மளை ஒரு நல்வழி காட்டுறதுக்கு உண்டான ஒரு நன்னாளாக தான் வந்து இந்த நாள் வந்து அமைகிறது. ஸோ மெயினாக பார்த்தோன்னா பௌர்ணமியிலேருந்து நான்காவது நாள் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தியுடைய விழா வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஓகே, சங்கடகர சதுர்த்தியோட முக்கியத்துவம் என்ன? ஏன்னா நிறைய விஷயங்களை விட்டுருவாங்க மாதத்துல. ஆனால் சங்கடகர சதுர்த்தி வரும்போது ஐயோ இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு த நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க.
கோவிலுக்கு போவாங்க. அத் மாசத்துல என்னைக்குமே கோவிலுக்கு போகாதவங்க சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோவிலுக்கு போவாங்க. ஸோ அதோட முக்கியத்துவம் சொல்லுங்களேன்.
ஸோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்துட்டு இவங்க தான் தரிசனம் பண்ணணும் அப்படின்றது இல்லை. படிக்கக்கூடிய குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே சரி, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களும் சரி, திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயத்துல முன்னேற்றம் இல்லை, வேலை விஷயத்துல வேலை கிடைக்காம இருக்கு, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு வந்து முயற்சி செய்கிறவங்களாகட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தியில தரிசனம் அப்படிங்கிறத மேற்கொண்டு செய்யலாம்.
சங்கடஹர சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தை வந்து முக்கியத்துவம், இந்த தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சங்கடஹர சதுர்த்திக்கு அப்படிப்பட்ட தெய்வம் எது?
சங்கடஹர சதுர்த்தி நாளில் வந்து விநாயகர் பெருமான் தான் நம்மளுடைய முதன் முதல் கடவுளாக வந்து வணங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நாளில் யார் ஒருத்தங்க விநாயகரை தரிசனம் செய்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு சந்திரனுடைய தரிசனமும் கிடைச்சிரும். ஸோ இதில் ஒரு இன்னொரு வரலாறுமே இருக்குது. ஸோ இந்த நாள் அன்று பார்த்தோன்னா கைலாயத்தில் வந்துட்டு விநாயகர் பெருமான் தன்னுடைய தம்பிங்களோட வந்து விளையாடிட்டு இருக்கும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, வானுலகத்துல இருந்து சந்திர பகவான் உத்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து விநாயகர் பெருமானை பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு சில கேலி கிண்டலாக இருந்தது. அந்த விநாயகருடைய உருவமாகட்டும், மனித உடலும் யானையுடைய முகமும் தான் வந்து விநாயகருக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அதை பார்த்து வந்து கேலி கிண்டல் செஞ்சுட்டு இருக்காரு இந்த சந்திர பகவான். ஸோ இதை பார்த்த விநாயகர் பெருமானுக்கு வந்து கோபம் வந்துட்டு அவரை வந்து சாபம் விட்டுருக்காரு. உங்களுடைய அதாவது உங்களுடைய வெளிச்சம், அதாவது அந்த வெளிச்சம் வந்து மங்கி போகணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் சந்திரனுக்கு சாபம் விட்ட கதை தான் வந்து இந்த ஒவ்வொரு நாளுமே இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். அந்த சாப விமோச்சனம் வந்து யார் சாபம் விட்டாங்களோ அவங்க கிட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சந்திர பகவானே வந்துட்டு பல விரதங்களை மேற்கொண்டு விநாயகர் பெருமானுடைய அருளை பெற்ற நாள் தான் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி.
சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் போது என்னென்ன நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
ஸோ இந்த நாள் அன்று பார்த்தோம்னா குறிப்பிட்டு இந்த நாள் முழுக்க விரதம் இருக்கணும், உணவு உண்ணாம அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ வழிபாட்டு முறையை பற்றி பார்த்துடலாம். ஸோ முதல்ல பார்த்தோன்னா காலையில் எந்திரிச்சு அதிகாலை அந்த நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடை சுத்தப்படுத்திட்டு வாசலில் போய் முதல்ல கோலமிட்டு வாசலில் இருக்கக்கூடிய நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றின பிறகு தான் உள்ளே வந்து பூஜை அறையில் நீங்கள் அடுத்த தீபமானது ஏற்ற வேண்டும். ஸோ அதை ஏற்றிட்டு அன்றைய தினம் காலையிலேயே வந்துட்டு விநாயகர் பெருமானுடைய கோயிலுக்கு விசிட் பண்ணும் பொழுது அருகம்புல் வந்து கொண்டு போகணும். அருகம்புல் கொண்டு போகலாம், எருக்கம்பூ மாலை இருந்தாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனாலும் மிக சிறப்பு. அதை கொண்டு போய் விநாயகருக்கு சாற்றி அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தா மிக சிறப்பு. எந்த ஒரு அபிஷேகம்னாலும் சரி, பால் அபிஷேகம் பார்த்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. என்னன்னா வந்து நம்ம எவ்வளோ ஜென்மங்கள் செய்த பாவங்களுமே சரி, அந்த ஒரு பால் அபிஷேகத்தின் மூலம் வந்து அந்த பாவத்தை நம்மளால போக்கிக் கொள்ள முடியும். ஸோ அதனால தான் வந்து பால் அபிஷேகம் பார்த்தா நம்மளுடைய பாவங்கள் தீர்க்கும் தீர்க்கப்படும். அதே சமயத்துல இந்த பால் அபிஷேகம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நீங்காத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நீண்ட ஆயுளோட கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கட்டாயம் வந்துட்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வந்தா இன்னும் சிறப்பு. ஸோ அடுத்தது பதினோரு முறை வந்து காலையில நீங்க அந்த வழிபாட்டுக்கு கோயிலுக்கு போகும் பொழுது விநாயகர் பெருமான பதினோரு முறை வலம் வந்து சுத்தி வரணும். விநாயகர் பெருமான வலம் வந்த பிறகு வீட்டுக்கு வந்து நீங்க அடுத்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைக்கணும், அவருக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் படைச்சு வழிபாட்டை அப்படிங்கிறத மேற்கொண்டு செய்யலாம்.
ஓகே. சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் போது நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருப்பாங்க. இல்லை ஒரு வேளை விரதம் எடுத்துப்பாங்க. சில பேர் பால் மட்டும் குடிப்பாங்க. இந்த மாதிரி விர விரதத்தை கடைபிடிப்பாங்க. சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கும் போது இந்தந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னா என்னென்ன உணவுகளை தவிர்க்கணும்?
ஸோ உணவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உணர்வுகளோடு வந்து கலந்தவை தான் இந்த உணவே. ஸோ நம்ம வந்து காரசாரமான ஒரு உண உணவு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து அந்த குணங்கள் அப்படிங்கிறது அதிகப்படியான கோவம் வெளிப்படுத்தும். ஸோ காரசாரமான உணவுகள் எடுக்கும் பொழுது கட்டாயம் வந்து இந்த நாள் யார் ஒருத்தங்க முறையாக ஒரு வழிபாடை மேற்கொள்ளணும் சங்கடகர சதுர்த்தி அன்று அப்படிங்கிறவங்க பூண்டு வெங்காயம் இல்லாமல் சாப்பிட்டா மிக நல்லது. அசைவத்தையும் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஒன்று அந்த நாள் அன்று. ஸோ கட்டாயம் இந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டு சத்துவ உணவு என்று சொல்லக்கூடிய பால், பழம் இதை தாராளமாக உட்கொள்ளலாம். ஸோ முழு நேரமும் வந்து விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளணும்னு எந்த ஒரு கடவுளும் வந்து சொன்னதில்லை. ஸோ உங்களால் உடல் வருத்தி கொள்ளாமல் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஒரு வேளை உணவு உண்டு, மற்ற நேரங்களில் விரதம் இருக்கலாம். அல்லது அந்த நாள் முழுக்க சரி பால் பழம் மட்டும் எடுத்துட்டு விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் போது கடவுளுக்கு வந்து நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க. விநாயகன் சொன்னாலே மூத்த கடவுள், அவரை வச்சு தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ பிரதான மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, இந்த விரதத்தின் போது இந்த மந்திரம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன மந்திரம் இருக்கும்?
விநாயகர் அகவல் ரொம்ப சிறப்பு. இந்த நாளன்று யார் ஒருத்தங்க விநாயகர் அகவல் படிச்சுட்டு விநாயகருக்கு உண்டான அந்த நூற்றி எட்டு போற்றிகள் வந்து வன்னிமர இலைகளால் அர்ச்சனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய வரத்தை வேண்டியபடியே கொடுத்துருவாரு. ஸோ இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்கள் உண்டு.
சங்கடகர சதுர்த்தியின் போது கடவுளுக்கு நிறைய நைவேத்தியங்கள் வைப்பாங்க. சிறப்பாக இதை தான் வச்சு வழிபடணும் அப்படிங்கிற நைவேத்தியம் என்ன?
ஸோ விநாயகர் அப்படின்னாவே கொழுக்கட்டை தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸோ கட்டாயம் வந்துட்டு இருக்க வேண்டிய ஒரு நெய்வேத்தியம்னா கொழுக்கட்டை தாராளமாக வைக்கலாம். இல்லை சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா வந்து ரெண்டு வெற்றிலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வைத்தாலே போதும், அவர் மன நிம்மதியோட ஏற்றுப்பாரு.
சங்கடகர சதுர்த்தியின் போது வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நிலவை பார்க்கணும், சந்திர தரிசனம் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு வந்து நிலவை பார்த்து நிலவுக்கு வந்துட்டு சில பேர் மாடியில் போயிட்டு நிலவை பார்த்துட்டு ஐ மீன் பூஜை பண்ணுவாங்க, சூடம் பற்றி சூடம் காமிப்பாங்க, ஒரு ஸ்வீட் ஏதோ வச்சு ஐ மீன் படைச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அது ஏன் அவ்வளோ முக்கியமாக பண்ணுறாங்க?
ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் சந்திரனுக்கு அருள் பாலித்த நாள் வந்து விநாயகரே அருள் பாலித்த நாள் வந்து இந்த நாள். ஸோ கட்டாயம் வந்து இந்த நாள் அன்று சந்திரனை யார் ஒருத்தங்க கும்பிடுறாங்களோ அவங்களுடைய மனோம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சந்திரனாவே நமக்கு மனோகாரகன். ஸோ மனநிலை பாதித்தவர் கூட இந்த நாளன்று அவங்களுக்காக யாராவது ஒருத்தங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்க அந்த பாதிப்பிலிருந்து நிச்சயமாக வெளிவர முடியும். ஏன்னா வந்து மனநிலை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் குறையும் இந்த சந்திர தரிசனத்தின் மூலம். அதுவும் இல்லாமல் எந்த மற்ற நாளில் கிடைக்காத சிறப்புகள் இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரே போய் சந்திரனுக்கு வந்து அருள்பாலித்தனால நம்ம வந்து ரெண்டு டூ இன் ஒன் அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த நாளில் விநாயகர் கும்பிட்டிங்கன்னா சந்திரனுடைய அருளும் கிடைத்து மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். எந்நேரமும் ஒரு மன கஷ்டத்திலேயே இருக்கிறாங்க, தூக்கம் வரல, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, அல்லது மனக்குழப்பம் அதிகமாக இருக்குன்னா இந்த நாளில் சந்திர தரிசனம் தாராளமாக செய்யலாம்.
சங்கடகர சதுர்த்தி தினத்துல வந்துட்டு விநாயகருக்கு அதிகமாக வந்து மூலிகையும் பசும்பாலும் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன் அதை பண்றாங்க?
ஸோ இந்த மூலிகை பசும்பால் அபிஷேகம் அப்படின்னு எடுக்கணும்னா இந்த அபிஷேகத்திலே நிறைய சிறப்புகள் இருக்குது. இப்போ ஒரு விக்கிரகம் இருக்குது அப்படின்னா நம்ம அபிஷேகம் செஞ்சோன்னா அந்த விக்கிரகத்தின் இருக்கக்கூடிய சக்திகள் அந்த அபிஷேகத்தின் வழியாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பரவும். அங்கே கொடுக்கக்கூடிய அபிஷேகத்தின் பால் வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சத்து, ஒரு நீங்காத ஒரு நோய் நொடிகள் கூட தெளிவு பெறும் அந்த இடத்துல. ஸோ அதனால தான் வந்துட்டு மூலிகையினாலையும் சரி பாலினாலையுமே சரி நம்ம அபிஷேகம் அப்படிங்கிறது செய்கிறது. இந்த பசும்பால் அபிஷேகத்தில் ஒரு தூய்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. மற்ற கல எந்த ஒரு கோயில்லையுமே பாருங்க, சுத்தமான பசும்பால் அபிஷேகத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அல்லது அர்ச்சகர் சொல்லுவாங்க, இதை கேட்டிருப்பீங்க. ஸோ கட்டாயம் அந்த பசும்பால் கொடுக்கும் பொழுது அந்த லக்ஷ்மி தாயாருடைய கடாட்சமும் சரி அந்த பசும்பாலில் வந்து நிறைஞ்சிருக்கும். ஸோ நமக்கு ஒரு தூய்மையான ஒரு விஷயத்தினால அந்த விக்கிரகம் வந்து அபிஷேகம் செய்து அதன் பாலை நம்ம உட்கொள்ளும் போது நோய் நொடிகள் குறைய ஆரம்பிக்கும்.
சங்கடகர சதுர்த்தியை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பின்பற்றுவாங்க தொடர்ந்து. ஸோ அதை பின்பற்றுறதுனால என்ன மாதிரியான ஆன்மீக பலன்கள்லாம் கிடைக்குது?
ஸோ இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அந்த சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்தாங்கன்னா சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். மெயினாக பார்த்தோன்னா என்னென்ன பலன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மன நிம்மதி சம்மந்தப்பட்டது. ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து குழப்பத்திலேயே இருக்கீங்க, டெசிஷனே எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்துட்டு இந்த நாளை யூஸ் பண்ணி வழிபாடை மேற்கொள்ளலாம். அடுத்து திருமண தடைகள், திருமண தடைகளாக இருக்கின்ற பட்சத்தில் மாதம் வரக்கூடிய அந்த ம சங்கடஹர சதுர்த்தி நாளன்று ஒருவேளை விரதம் இருந்து தரிசனம் செஞ்சால் கூட அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். மெயினாக பார்த்தோன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல சரி, அந்த நாளன்று எந்த படிப்புல வந்து ஒரு குழந்தை வந்து சரியா படிக்காம இருக்கோ அதுக்கு உண்டான புத்தகத்தை கொண்டு போய் வச்சு அர்ச்சனை செஞ்சு வாங்கிட்டு வரும்பொழுது மாதம் மாதம் அந்த தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சங்கடஹர சதுர்த்தியா வழிபாடு செய்கிறோம். ஸோ அந்த நாளன்று புத்தகத்தை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிறப்பான பலன் அந்த குழந்தைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்தது இந்த யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க இல்லையா, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் செலவு செய்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே சரி அந்த அபிஷேக தேன் வாங்கி ஒரு சொட்டு பருகினாலும் சரி அதன் வழியாக அந்த நோய்கள் குறைய ஆரம்பிக்கும்.
சங்கடஹர சதுர்த்தி அனுசரிப்பதன் மூலம் வாழ்க்கையில் வர தடைகள் எல்லாம் எப்படி நீங்கும்?
ஸோ யார் ஒருத்தங்க இந்த தேய்பிறை சதுர்த்தி நாளன்று ஒரு துன்பம் வந்து எனக்கு வந்து தேயணும், இந்த நிலவு தேயிற போல துன்பம் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை பரிசுத்தமாக ஒரு முழு மனதோடு விநாயகர் பெருமானை நினச்சி வழிபாட்டை மேற்கொண்டா கட்டாயம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தடைகள் விலக ஆரம்பிக்கும் வாழ்க்கையில. அடுத்தடுத்து இப்போ வீட்டிலையே சுற்றி பாருங்க, உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவிட்டி இருந்ததுன்னா உங்களால் ஒரு வளர்ச்சியே கொடுக்க முடியும். ஸோ அப்படியே முடங்கிடுவீங்க. ஸோ கட்டாயம் இந்த சதுர்த்தி நாளில் நீங்கள் ஒரு விரதம் இருந்து வழிபாடை செஞ்சீங்கன்னா உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக ஃபீல் ஆகும்.
சங்கடஹர சதுர்த்தியின் போது வீட்லேயோ சரி இல்லை கோவில்லையோ ஹோமங்கள், யாகங்கள் இதெல்லாம் பண்ணலாமா?
தாராளமாக செய்யலாம். இப்போ வீட்டில் வந்து ஒரு நாலு செவத்துக்குள்ளே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு நபர்களுக்கு தான் அது வந்து ஒரு புண்ணியம் சேர்க்கும், பலன் கொடுக்கும். இப்போ கோவிலில் பண்ணுற யாகத்துக்கு அப்படி இல்லை, உலக மக்கள் அனைவருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து கோவிலில் யாகங்கள் ஹோமங்கள்லாம் நடத்துவாங்க. ஸோ கணபதி ஹோமம் அப்படிங்கிறது கட்டாயம் சங்கடஹர சதுர்த்தி நாளில் யார் ஒருத்தங்க வீட்டில் நடத்தினாலும் சரி அல்லது கோவிலில் நடக்குதுன்னா தாராளமாக எல்லாரும் போய் கலந்து கொள்ளலாம். ஸோ அதில் என்ன நடக்கும்னா ஒரு காரிய சித்தி அப்படிங்கிறது இந்த கணபதி ஹோமம் வழியாக கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த கணபதி ஹோமத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த காரிய சித்தி வெற்றி பெறும்.
ஓகே. ஸோ சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வந்துட்டு எல்லா பூ மாலைகளும் வாங்கி போடுவாங்க. குறிப்பாக வந்து விநாயகருக்கு என்ன மாலை வாங்கி போடணும்?
ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா வெற்றிலை மாலை ரொம்பவே சிறப்பு, வெற்றியை தரக்கூடியது தான் இந்த வெற்றிலையே. ஸோ யார் ஒருத்தங்க குறிப்பிட்டு ஏதாவது ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டு எனக்கு அது நிறைவேறணும் அப்படின்னு போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேண்டி இருக்கவங்க கட்டாயம் அடுத்த மாதமே நிறைவேற்றி வச்சிருவாரு. ஸோ கட்டாயம் வெற்றிலை மாலை அப்படிங்கிறது சாற்ற வேண்டிய ஒன்று. ஸோ விநாயக பெருமானுக்கு வெற்றிலை மாலை மிக உகந்தது.
சங்கடகர சதுர்த்தியை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். நன்றி.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.